நமஸ்கார், வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் இது ஃபார்முலேஷன் வந்துட்டு ஒரு கொஞ்சம் வீடியோ பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸை பற்றி சொன்னேன். டிபார்ட்மெண்ட் வைஸ் பண்ணுறது அது எப்படி சப்மிட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு விதமாக. ஒன்று வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட், இப்போ ஒரு ஹோம் மினிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹோம் மினிஸ்ட்ரியில் உள்ள டோட்டல் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, டோட்டல் ரெவென்யூ ரிசிப்ட் எவ்வளவு, டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, டோட்டல் கேபிட்டல் ரிசிப்ட் எவ்வளவு, இதில் சார்ஜ் எவ்வளவு, ஓட்டட் எவ்வளவு, எல்லாமே போட்டு மொத்தமாக இது இந்த கன்சாலிடேட்டாக இப்படி எல்லா மினிஸ்ட்ரிக்கும் சேர்த்து மொத்தமாக வச்சு மினிஸ்ட்ரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து அவங்க இப்போ இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் பண்ணுறாங்கன்னா அவங்க அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது அது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே டோட்டல் அப்ட்ராக்ட் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெவன்யூ எவ்வளவு, கேபிட்டல் எவ்வளவு, வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோ, அந்த அவ்வளோதான் இருக்கும். பட் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு டீட்டெயில்டாக எப்படின்னா அப்ஜெக்ட் அட்வைஸ் சேலரி எவ்வளவு, ப்ரொஃபஷனல் சர்வீஸ் எவ்வளவு, மைனர் ஒர்க்ஸ் எவ்வளவு, மேஜர் ஒர்க்ஸ் எவ்வளவு, எக்யூப்மெண்ட்ஸ்க்கு எவ்வளவு அப்படிங்கிற மெயின்டெனன்ஸ், அந்த மாதிரி எல்லா விஷயமும் ப்ரொஃபஷனல் சர்வீஸ்லாம் அதில் வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறத வந்து அந்த சம்மந்தப்பட்ட மந்திரி அமைச்சர் வந்து பார்லிமெண்ட்டில் இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸுக்கு கமிட்டி இருக்கும், பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டின்னு இருக்கும். அது வந்து ஒரு ஒரு home ministry, parliamentary standing committee on home மினிஸ்ட்ரின்னு இருக்கும். அப்போ ஹோம் மினிஸ்டர் உள்ள ஒர்க்குகள்லாம் ஒழுங்காக நடக்கான்னு பார்க்குறது அவங்க வேலை. இந்த பட்ஜெட் பேப்பர் போது இதையும் எக்ஸாம் பண்ணிட்டு இது இதில் ஏன் அங்கே இதை செய்யலை, இது ஏன் இந்த மாதிரி செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து ஏன்னா இத்தனை கேள்வி அங்கே கேட்பாங்க. இவங்க போய் செக்ரட்டரிலாம் அது பதில் சொல்லணும். ஸோ அந்த கமிட்டியில் வந்து ஆளுங்கட்சி எம்பியும் இருப்பாங்க, எதிர்கட்சி எம்பி இருப்பாங்க. இந்த இது ஜாயின்ட் கமிட்டியாக இருக்கும். இந்த கமிட்டியில் வந்து ராஜ்யசபா மெம்பரும் இருப்பாங்க. இது ஒன்று. அப்புறம் அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் இது வந்து எக்ஸாமின் பண்ணும். முதல்ல பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணையில் வந்து டீட்டெயில்டு தான் அதில் இல்லை. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்குரிய ஸ்டாண்டிங் கமிட்டி வந்து இதை பூரா தரவாக எக்ஸாமின் பண்ணுற அன்னைக்கு, அது ஒரு நாள் நடக்கும், 4 நாள் நடக்கும். அந்த நாட்களில் செக்ரட்டரி ஆஃப் the department, அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி சம்மந்தப்பட்ட மேல் அதிகாரிகள்லாம் போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். இது ஏன் இவ்வளோ தேவைப்படுது, என்னென்ன பண்ணியிருக்கோம், என்ன செய்ய போகிறோம், அதில் அவுட்கம் பட்ஜெட்டை அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவுட்கம் பட்ஜெட்னா என்னென்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதை அவங்க டிஸ்கஸ் பண்ண பிறகு அது வந்து அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணிடுது, இந்த இதை எக்ஸாம் பண்ணணும், இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், இது இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓட்டுக்கு ஏற்கனவே நம்ம ஓட்டை சார்ஜில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது ஓட்டுக்கு விடுறது ஓவராலாக ஓட்டு விடும்போது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக முடிச்சு, அது முடியலைன்னா கில்லட்டின்னு ஒரு இது இருக்குது பார்லிமெண்ட் ப்ரொசீஜரில். டைம் இல்லைன்னா முடிப்பாங்க, இல்லைன்னா எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். கில்லட்டின்னா ஒட்டுமொத்தமாக திருப்பி பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக டிஸ்கஸ் பண்ணாமல் போய் க்ளோஸ் பண்ணிக்கிறது. சரி, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். சரி, இப்போது இது எஸ்டிமேட்ஸ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பார்லிமெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இது எல்லாமே நம்ம செப்டம்பர் அக்டோபரில் ஆரம்பிக்கிறோம்னா பட்ஜெட் டிவிஷனில் டிசம்பருக்குள்ளே எல்லாம் முடித்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. டிஸ்கஷனே டிசம்பருக்குள்ளே முடிப்பாங்க. ஏன்னா ஜனவரியில் அவங்க அடுத்த ஃபைனல் பேப்பர் போகிறதுக்கு. ஸோ அப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு டேட் வச்சுருப்பாங்க. பட்ஜெட் டிவிஷன்லேருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரொப்போஸ் பண்ணி இது இது இந்த வருஷம் பட்ஜெட் பணம் நம்மகிட்ட அதுக்கு இல்லை, நீங்கள் இதை குறைச்சிக்கோங்க, இல்லை இதில் வந்து அரசாங்கத்தினுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குங்க, கைட்லைன்ஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு இது இன்னும் அதிகம் செய்யுங்க அப்படின்னு எது தேவை அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாற்றங்களை செக்ரட்டரி லெவல்லே வந்து உட்காந்து பேசுவாங்க. அண்டு மேஜர் இஷ்யூஸ் வந்து எஸ்பெண்டி செக்ரட்டரியும் நேராக உட்காந்து பேசுவாங்க. பேசி முடித்த பிறகு மாற்றங்கள் எது எது மாத்திரமோ அதை திருப்பி ரிவைஸ்டு மாற்றி ஃபைனலாக கொண்டு வர்றது தான் பட்ஜெட் பேப்பரோட சேர்ந்துருக்கும். அது தனியாக டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கிறது மினிஸ்டர் சம்மந்தப்பட்ட மந்திரி வந்து அந்த கமிட்டி கொடுப்பாரு. அந்த கமிட்டி வந்து எக்ஸாமின் பண்ணுறாங்க. இதுதான் அந்த இனிஷியலாக நம்ம போடுறதுல இவ்வளோ வேலை நடக்காது. இது அந்த பட்ஜெட்டோட அவுட்கம் பட்ஜெட். இப்போ லாஸ்ட் இயர் பண்ணதில் என்னென்ன இது எப்படி அவுட்கம் பட்ஜெட்னா என்ன, இப்போ ரோடு இத்தனை கிலோமீட்டர் போட்டிருக்கிறோம், இத்தனை இடங்களில் இது பண்ணியிருக்கோம், இத்தனை டேம் கட்டியிருக்கோம், இல்லை இந்த இத்தனை ஸ்கூல் கட்டியிருக்கிறோம், இத்தனை கம்ப்யூட்டர் வந்து தாலுகா லெவலில் வாங்கி கொடுத்து ஆன்லைன் சிஸ்டத்துக்கு கொண்டு வந்துருக்கோம், நெட்வொர்க் கொண்டு வந்துருக்கிறோம், இப்படி இதெல்லாம் வந்து அவுட்கம். இதில் இத்தனை கோடி மக்கள் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, இத்தனை லட்சம் வீடுகள் கட்டியிருக்கிறோம். ஸோ இதனுடைய மக்களுக்கு அந்த பொதுமக்களுக்கு உண்டான இம்பேக்ட் எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, இதனால் அவங்களுக்கு எவ்வளோ நன்மைகள் விளைஞ்சிருக்கிறது. இப்போ தண்ணி வீட்டுக்கு வீடு குடி தண்ணீர் கொண்டு வரதுனால இத்தனை லட்சம் இதில் வந்து 10,000 12,000 கிராமங்களுக்கு இந்த வருஷம் வீட்டுக்கு குடி தண்ணீர், பெண்கள் வெளியே தூரமாக கிலோமீட்டர் கணக்கில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சிரமம் இப்போ குறைச்சிருக்கோம். இந்த மாதிரி கொடுக்குறது அவுட்கம் பட்ஜெட். அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் மக்கள் சேவையில் என்னென்ன பண்ணாங்களோ அதான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். அதெல்லாம் இந்த அவுட்கம் பட்ஜெட்டில் விளக்கம் கொடுக்கணும். அதையும் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி எக்ஸாமின் பண்ணிவிட்டு குறைபாடுகள்னு பார்த்தாங்கன்னா இதை நீங்கள் இன்னும் இது இவ்வளோ செய்யணும், இதை மாற்றணும் அப்படின்னு அவங்களாம் பேசுவாங்க. இதெல்லாம் அதில் ரெக்கார்டு வரும். அதுபடி டிபார்ட்மெண்ட்டு அதை செய்யணும். இது வந்து பட்ஜெட் ப்ரிப்பரேஷனுடைய ஒரு பகுதி. மற்றவை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.